நான் உங்கள் Denmark Thamilan Bales. இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதற்கு மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய காணொலி ஒரு சமையல் காணொலி. அதாவது இன்றைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் aadippirappu. ஆடிப்பிறப்புக்கு வெவ்வேறு எங்களுடைய நாட்டில் வெவ்வேறு இடங்களில் வித்தியாசம் வித்தியாசமான சாப்பாடு செய்வினோம். இதில் யாழ்ப்பாணத்தில் ஆக்கள் கூடுதலாக ஆடி கொழுக்கட்டை செய்வினோம். அந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கான ஆயத்தங்களை நான் இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். வாருங்கள், காணொலிக்குள்ளே போவோம். மா தேவை நிச்சயமாக நாங்கள் வாட்டின மான்னு சொல்கிறது அவிச்ச மான்னு சொல்லுவினோம். அதுக்கு அடுத்தது அரிசி மா, இடித்து வறுத்த அரிசி மா நாங்கள் இங்கே பேக்கெட்டில் வேண்டி வச்சுருக்கிறோம். அடுத்தது பயறு, அவிச்சு வச்ச பயறு, அதாவது வறுத்து அவிச்ச பயறு அவிச்சு ரெடியாக வச்சுருக்கிறோம். உடன் தேங்காய் பூ திருவி வச்சிருக்கிறோம். சர்க்கரை, ப்ரௌன் சுகர், சீனி. மற்றது இந்த இதுக்குள்ள உள்ளுடன் நான் சொல்கிறது இந்த பயரோட கலக்கிறதுக்கு ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுக்கிடக்கு. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டால், வறுத்த அரிசிமா கொஞ்சம் தான் போட போகிறோம். ஏன்னா கூட அரிசிமா போட்டால் அந்த மோதகம் இல்லை கொழுக்கட்டை வெடிக்கும். ஒன்று வாட்டின மா தான் கூட. இது அந்த இந்த நிறமே ஒழுங்காக தான் பெறும். நீங்கள் பாருங்கள், கொஞ்சம் அரிசிமா தான் போட போகிறேன். இன்னும் கொஞ்சம் எடுக்கலாம். இதை போட்டு நல்லா கலக்கணும். இதில் வெள்ளை மாவோட கலக்கைக்குள்ள இது சரியான குறைவு. ஏன்னா கூட அரிசிமா போட்டால் நல்லது. ஆனால் வடித்து அவிச்சு கேக்கில் வடிக்கும் பிற மோதான் ஒரு செய்த கொஞ்சத்தால் வேலைக்கை காய வலிக்கிடும். இப்போ அதுக்காக வேண்டி நாங்கள் அரிசிமா குறைச்சி தான் போடுறது. நான் செய்யக்கல அப்படி தான் கொடுத்து நான் செய்கிறேன் நான். அப்போ இது கிட்டத்தட்ட ஒரு கிலோ வெள்ளை மாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு சுண்டு அரிசி மா தான் எடுத்துருக்கிறேன். அது நல்லா வடிவாக கலக்கணும். இல்லாட்டி சிவப்பு வெள்ளையமாக வந்துடும் இடைக்கிடை ஒழுங்காக கலக்காட்டில். மற்றது கொதி தண்ணி நல்லா கொதிக்க பண்ணி வச்சுருக்கிறேன். கொதித்த தண்ணி தான் விடுறது. குழைக்கேக்கு தான் கொஞ்சம் சுடும். அப்போ அதை அதுக்கு தக்க மாதிரி இந்த பதத்தில் குழைக்காம வேணும். இப்போ சுடு தண்ணி இதுக்குள்ள விடுறேன். தேவையான அளவு குழைக்கிறதுக்கு குழைக்கிறதுக்கு விடணும் சுடு தண்ணி. அது வடிவா இந்த புட்டுக்கு மா குழைக்கேக்கில் என்ன மாதிரி செய்வோம் அதே மாதிரி எடுக்க வேண்டியான். ஆனால் அந்த இடியப்பத்துக்கு குழைக்கிற மாதிரி தான் அடித்து குழைக்கணும். அளவுக்கு மிஞ்சி விட்டால் மா தண்ணியாக போயிடும். அதுக்கு தக்க மாதிரி விடணும்.
வடிவாக என்னென்னு கேட்டால் சுடும். அதுக்கு தக்க மாதிரி முதல்ல இதால் கிண்டி போட்டு குழைப்போம். இப்போ நான் சொல்கிறேன் என்னென்னு கேட்டால், இப்போ எவ்வளோ தேவைன்னு சொல்கிறீங்கள, உங்களுக்கு எத்தனை பேருக்கு தேவையோ அந்த பேருக்கு தான் நீங்கள் செய்யலாம். அளவுக்கு மிஞ்சி செய்து வேந்து பக்கத்தில் போக்களுக்கெல்லாம் கொண்டு கொடுக்கணும். நேரம் இருந்தால் அதையும் செய்யலாம். நீங்கள் கொதி தண்ணி விட்டபடியாக காய் சுடுவது. மோதகம் கொழுக்கட்டை நல்லா வரணும்னா இப்படி தான் செய்யாமல் போகணும். நல்லா அடித்து குழைக்கணும். இனி இது வந்து வெள்ளை வாட்டின மாவும் வறுத்த அரிசி மா இது கலந்து கூடுதலாக 75-80% வாட்டின மா தான் போட்டிருக்கணும். வெள்ளை மா, அரிசி மா குறைவு தான். ஏண்டா அரிசி மா சில பேர் கூட அரிசி மா தான் போடுவினோம். ஆனால் இது என்னென்னு கேட்டால் அந்த மா வந்து மோதகத்துக்கு இல்லை கொழுக்கட்டைக்கு செய்யக்குள்ள வெடிக்காது, வெடிக்கிற குறையும். நல்லா அடித்து குழைக்கணும். சத்தம் கேட்கக்கூடியதான் கேட்கணும். சட்டி கேட்கல அவ்வளோங்க. ஓகே, அரைவாசி பிடிச்சி அப்படி வைக்க போகிறேன். கட் பண்ண. இப்போ நான் மா ரெடி பண்ணியாச்சு. அதை காய்ஞ்சிடும். அதுக்காக வேண்டி இந்த மேலுக்கு இது போட்டு வச்சுக்கிறேன், பொலித்தீன் மாதிரி. அப்போ அது கொஞ்சம் ரெடியாக வச்சாச்சு. இனி அப்போ அதுக்குள்ளையில் இதை காய விடாமல் இதை போட்டுட்டு இப்போ என்னென்னு கேட்டால் வறுத்த பொன்னிறமாக வறுத்த பயறு நல்ல வடிவாக நீங்கள் பார்த்தா தெரியும். கரையக்கூடியதாக செய்யக்கூடாது. அதுக்காக அரை பருவத்திலேயும் வைக்கக்கூடாது. சரியான பருவம் அப்படி அமர்த்தினால் அமர்த்தப்படும், அவ்வளோதான். இதை பிறகு அவிச்சா போல் வடிதட்டில் வடிகட்டி காய வச்சிருந்து நாங்கள் ஒரு கொஞ்ச நேரம். இதுக்குள்ளே நல்லா உடனடியாக ஃப்ரெஷ் தேங்காய் பூவை கலக்க போகிறோம். அதை அதுக்குள்ளே போடுவோம். இது எனக்கு கூட செய்தபடியால் கிட்டத்தட்ட 2 தேங்காய் போடுறோம். அடுத்தது இதுக்குள்ள ஒரு விஷயம் என்னென்னு கேட்டால், நீங்கள் இது கலக்கைக்குள்ள முத்திலும் தேங்காய் என்ன சர்க்கரையும் சீனியும் உடனே எல்லாத்துக்கும் போடக்கூடாது. ஏன்னு கேட்டால் அது ஊறி தண்ணியாயிரும். அப்போ நாங்கள் தேங்காய் பூவை முன்ன கலந்து வச்சு விடலாம். தேங்காய் பூ கலக்கிறதால ஒன்றும் செய்யாது. மற்றது சர்க்கரையும் சீனியும் நீங்கள் செய்யக்குள்ள அளவளவாக அதுக்கு சீனியும் சர்க்கரையும் போட்டு போட்டு செய்தால் அந்த ஊறி தண்ணியாகி வராது. நீங்கள் எத்தனை பேருக்கு அந்த கொழுக்கட்டையால் மோதாங்கள் செய்கிற அனுபவம் தெரியாது. தண்ணித்தன்மையாக ஈரமாயிராது. நீங்கள் பாருங்கள், இது வந்து பிடிக்கல கூட நல்லா இருக்கும், தண்ணியாக ஈரமாக இருக்காது. முக்கியமாக அந்த சில பேர் வந்து அரை அவியல பயரை அவிக்கிறது, அது வயிற்றுக்குள்ளே கூட ஒழுங்காக சில பேருக்கு சமைக்காது. பயறு சப்பைக்குள்ள இல்லை சாப்பிட மோதான் சாப்பிடக்குள்ள அந்த பயர் அவியாத இது தெரியும். அப்படியே பயறு ஒழுங்காக அவிஞ்சிருக்கணும். அதுக்காக தண்ணியாக கலக்கைக்குள்ளே தண்ணியாக ஊற்றுண்டக்கூடாது. பாருங்க, இது உள்ளுடன் நான் கலக்கிறேன் எப்படி இருக்கண்டு இந்த பருவத்தில் இருக்கும். ரைட், இதுக்குள்ள வாசனைக்காக வேண்டி அரைச்ச ஏலக்காய் தூள் அது போடுறேன். ஓகே, அது உங்களுக்கு தேவையான அளவு போடுங்க. எத்தனை பேருக்கு அதை பிடிக்குமான்னு தெரியாது, சில பேருக்கு அதை பிடிக்காது. எங்களுக்கு நல்லா விருப்பம். வந்து ஏலக்காய் தூளை போட்டு கலக்கிறோம். நல்ல வடிவாக கலந்து போட்டு இதுக்குள்ளே இப்போ என்ன செய்ய போகிறோம்னு கேட்டால், இனி சர்க்கரையும் இடித்து நல்லா இடித்து தூளாக்கி வச்சுருக்கிறோம். தூளாக்காமல் இருக்கக்கூடாது, இடைக்கிட சர்க்கரை கட்டியாக இருக்கணும். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். நல்லா கட்டியாமல் இருக்கக்கூடாது, அளவான சின்ன சின்ன கட்டி சர்க்கரையாக இருந்தால் தான் அது நல்லா இருக்கும். நான் சர்க்கரை தூளாயினால் இப்போ இந்த அதுக்கும் தண்ணியாக ஊற வலிக்கிட்டுரும். அப்போ இதுக்குள்ள என்னென்னு கேட்டால், நான் பேர் செய்ய போகிறேன்னு என்னென்னு கேட்டால், இது களவா நாங்கள் என்னென்ன ஒரு ஆள் தனியாக பிடிக்கிறோன்னு சொன்னால் கண்ணெறிஞ்சில்லும். அப்போ அளவாக அதுக்கு சர்க்கரையை போடுறது. சர்க்கரையை எல்லாத்துக்கும் போட்டு கலக்கலாம். அந்த சீனி போடைக்கெல்லாம் உடனே ஊற வலிக்கிறது, அதையும் செய்கிறது. நீங்கள் நான் இப்போ அளவாக இதில் கொஞ்சமாக போட போகிறேன். இப்போ இது அளவாக சர்க்கரையை போட்டுட்டு கொஞ்சம் போடலாம். ரைட். ஓ, இந்த சர்க்கரை வந்து நான் இந்த பிளாஸ்டிக் பேக்கில் போட்டு இடிச்சு நான் கட் பண்ணேன். இப்போ நான் இதுக்குள்ள வந்து பயறு, தேங்காய்ப்பூ, சர்க்கரை, இந்த ப்ரௌன் சுகர். ரைட், இது அளவாக போடுவோம். ஏன்னா கணக்கு போட்டோம்னா தண்ணியாகி ஊற வலிக்கிட்டுரும்.
இதுக்குள்ள ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஏலக்காய் தூள் அரைச்ச ஏலக்காய் தூள் போட்டு கிடக்கு. ஓகே, அப்போ அது ரெண்டு ஒரு கொஞ்சம் வெள்ளை சுகரும் போடுவோம். இந்த பயறு அவிய வைக்கல அதுக்கு அளவாக உப்பு போட்டு அளவை வச்சு அவிய வச்சுருக்கணும். ஏற்கனவே நாங்கள் இந்த பயறு அவிய வைக்கிற இது மற்ற வறுத்ததுகள் எல்லாம் செய்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். மற்ற மா வாடை வைக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரிந்தானே, அவிச்சமான்னு சொல்கிறது அதெல்லாம் புரிம்பா செய்தாச்சு அந்த ப்ரோசஸ்கள். இப்போ விரதத்துக்கு செய்கிற வேறு, இது ஆடிக்குழு ஆடி பிறப்புக்கு செய்கிறது. அது இந்த டேஸ்ட்டையும் சாப்பிட்டு பார்க்கலாம். ஓகே, அங்கே சாப்பிடுவான். அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது. இந்த உள்ளுடன் செய்கிறதுலேயும் ஒரு தனி விஷயம் இருக்குது. ரைட், இது ரெடி. நீங்கள் என்ன ஃபீல்டில் இறங்க வேண்டியானே இங்கே பாருங்க. அதாவது ஆளும் பெருசாக செய்யல, அவிஞ்சு பேராக பெருசாக வரும். பெருசாக செய்யக்கூடாது. கைக்கு அடக்கமாக பார்க்க வடிவாக இருக்கக்கூடியதாக இப்படி ஒரு உருண்டை எடுக்கிற இந்த அளவு சைஸில் எடுத்து போட்டு, இந்த எத்தனை பேருக்கு இந்த விஷயம் தெரியுமோ தெரியாது. இப்படி வரையக்கல இந்த கரையிலேருந்து தொடங்குங்க. இப்படி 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 பிடிச்சி கொண்டு வர சின்ன வயதில் சட்டி பானை செய்து பழகி இருந்த ஆட்களுக்கு தெரியும். மண்ணில் களி மண்ணில் சட்டி பானை செய்து பழகி இருந்த ஆட்களுக்கு தெரியும். தனி மாவாமல் இருக்கக்கூடாது, அதுக்காக மெல்லிசாமல் இருக்கக்கூடாது. தனி மாவாக இருந்தால் சில பேர் நல்ல மொத்தமாக செய்து வச்சு விடுறது, அது வந்து மாத்தான் சாப்பிட வேண்டியிருக்கும். ரைட், இங்கே பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு. சரியா, மொத்தமாகவும் இல்லை, ஓரளவுக்கு மெல்லிசாக இருக்கணும், ஆனால் உடையக்கூடாது. இதுக்குள்ளே இப்போ உள்ளுடனே போடுறோம். உள்ளுடன் போட்டு அதுக்குள்ளே அடக்கமாக இருக்கக்கூடிய செய்யணும். தெரியும். ரைட், இதை இப்படி வச்சுட்டு இதை இப்படியே சைட்டில் இருந்து அமர்த்தி செய்து கொண்டு வருவோம். இப்போ என்ன வேறுங்க, அமர்த்தி இது மூடியாச்சல்லோ. இங்கே ஒரு இடம் படிக்கையில் ஒன்றும் செய்யலை. இங்கே பாருங்க, ஏன்னா அந்த மா செய்கிற விஷயத்தில் இருக்குது. மா கலந்தது, கணக்கு அரிசி மா இல்லை, அளவான அரிசி மா. இதை இப்படி பிடிச்சி இங்கே கொஞ்சம் வடிவாக செய்யணும் என்றால் இப்படி பிள்ளைகள் நல்ல வடிவாக செய்வினோம் இந்த பூ விளையாட்டு, டெக்கரேஷன் விளையாட்டு. ஏன்னா குரளவுக்கு தான் பெறும். இப்படி செய்ய வேண்டிய எப்படி இருக்குது அளவான சின்ன கொழுக்கட்டை. அப்போ இதே மாதிரி நீங்கள் திரும்ப கூடுதலாக செய்தீங்கன்னு சொன்னால் அளவாக மா எடுக்கணும், பெருசாக எடுத்து செய்யக்கூடாது. ஏன்னா அதை பார்த்த உடனே ஐயோ இந்த இப்படி ஒரு பெருசு எப்படி சாப்பிட்றோன்னு சொல்லி பாதி கடித்து வெறுப்பில் சாப்பிடக்கூடாது. பார்த்து ஆசையாக இருக்கணும் சாப்பிட. அளவாக செய்து அளவாக சாப்பிடுங்க, ரசித்து ருசித்து சாப்பிடுங்க, நல்லா இருக்கும் ஆடி கொழுக்கட்டை. சாமான்களும் செய்கிறதுக்கான அந்த ஆயத்தங்கள்லாம் முக்கியம். இதில் பயறு வந்து அவிக்கிறது முக்கியம். சில பேர் ஒழுங்கா அவிக்கிறது, நான் திரும்பி திரும்பி சொன்ன மாதிரி அரைக்குறையாக அவிக்கிறது, இல்லை கூட அவிச்சு தண்ணி ஆக்குறது, அப்படி செய்யக்கூடாது. மற்றது ஒற்றையதாக பெரிய சட்டியில் போட்டு அந்த அதுக்கும் சீனியும் சர்க்கரையும் போட்டு கலந்து விட்டால் தண்ணியாக கீழே தண்ணியாக ஊறும். அப்போ அளவளவாக செய்து அளவளவாக கலந்து போடுங்க. மற்றது அரிசி மாவும் கூட கணக்க போட்டிங்கன்னு சொன்னால் அது வெடிக்க வலிக்கிடும் மோதாம். பிறகு செய்து முடியாமல் வேலைக்கு காயம் வெளியில். நீங்கள் எத்தனை பேர் அதை செய்த அனுபவம் தெரியும் உங்களுக்கு. அப்படி செய்து பாருங்க. கூட கொஞ்சம் பாட்டின தான் கூட போடணும். அதுக்குள்ளே அரிசி மாவை குறைச்சி போட்டிங்களா என்றால் பதமையாக வரும். வேறு குழைக்கைக்குள்ளேயும் இடியப்பத்துக்கு மா குழைக்கிற மாதிரி குழைங்க. தனி சுடு தண்ணியில் பச்சை தண்ணி கலந்து குழைக்க தேவையில்லை. தனி சுடு தண்ணி கை சுடுந்தான் ஒன்றும் செய்யலாம். சில விஷயம் சுட்டாத்தான் நாங்கள் அதிலே இந்த நல்ல சாப்பாடு வரும். சரி, இப்போ நான் மோதா முடிச்சோன்னு கேட்க சட்டியில் தண்ணியை மோதாமல் அவிக்கிறது, புட்டு அவிக்கிற சட்டியில் தான் அவிக்க போகிறோம். அதுக்கு ரெடியாக அங்கே தண்ணியை ரெடியாக வச்சு விட்டால் அதுவும் கொதித்து வந்துடும். இங்கே செய்ய செய்ய அங்கே அவிச்சு கொண்டு இருக்கணும். ஒரு 4 5 6 ஒரே கணக்கை போட்டு அவிக்கக்கூடாது. அளவளவாக போட்டு அவிச்சால் நல்ல வடிவாக அவிச்சு எடுக்கலாம் உடையாமல். ஓகே, அப்போ அதையும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அங்கே ஒரு ஆள் செய்து கொண்டு இருக்கணும். அதுக்கு இல்லாட்டி கண்ணேரம் இது வச்ச உடனே இதுக்குள்ள ஊறி வெளியில் தண்ணி மாதிரி வேறு வலிக்கிட்டுரும். அப்போ அந்தந்த நேரத்துக்கு அதில் எல்லாம் செய்து முடிச்சு போடும். சரி, நாங்கள் இந்த மூதாத்தை கொண்டு போய் அவிய வைப்போம். வாங்க, அதுக்குள்ளே தண்ணி சுட வச்சிருக்கிறோம், கொண்டு அவிய வைப்போம்.
ஓகே, இப்போ என்னென்னு கேட்டால் ஒரு செட் mothakam நாங்கள் அவிய வச்சிருக்கிறோம். இதில் முக்கியமாக என்னென்னு கேட்டால் தண்ணி கொதிக்கல தான் இது வைக்கிறது. இதுக்குள்ள என்னென்னு கேட்டால் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் தண்ணி, குளிர் தண்ணி தெளித்து தான் எடுக்கணும், இல்லாட்டில் உடையும். ஓகே, அப்போ இப்படி ரெண்டு ஆட்டை இங்கே பாருங்க, இதான் நான் இங்கே mothakam தெரியுதா? ஓகே, இப்போ இதுக்குள்ள தண்ணி இருக்குது, அந்த தண்ணியை எடுத்து போடணும். இது வந்து புட்டா வைக்கிற சட்டியில் தான் நான் வச்சு நாங்கள். ஓகே, இங்கே பாருங்க, இப்போ நான் திரும்ப காட்டுறேன் உங்களுக்கு. நல்லா தண்ணி கொதிக்க வந்து கொதிச்சு கொண்டு இருக்குது. இது புட்டா வைக்கிற சட்டி, கிட்ட காட்டுங்க நல்லா. இந்த சட்டியில் ஓட்டை ஓட்டையாக கிடக்கல புட்டா வைக்கிற சட்டி. இதுக்குள்ளே நாங்கள் இப்போ ஒரு 5 mothakam வைக்க போகிறோம். ரைட், வச்சுட்டு இதை மூடி விடுவோம். இது கிட்டத்தட்ட ஒரு 7-8 நிமிஷம் கூட ஒரு 10 நிமிஷம் விடலாம். ஆவியை விட்டுட்டு எடுத்து பார்த்தீங்களா தெரியும், இப்படி தான் பெறும். பாருங்கள், ஒரு mothakam வெடிக்கையில் ஒன்றும் செய்யலை, பார்த்தா சாஃப்டாக இருக்குது. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அவிச்சு வச்சுருக்கிறோம். இது வந்து கொழுக்கட்டை வந்து தமிழற்ற பாரம்பரிய முறையில் அவிச்சு வச்சுருக்கிறோம். அது இந்த டேஸ்ட் எப்படி என்று பார்ப்போம். அதை பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குதுண்டு. சும்மா அந்த மாதிரி மணக்குது. அதாவது நல்ல நறுமணத்தோட என்னென்னு கேட்டால் ஏலக்காயெல்லாம் போட்டிருக்கிறோம். பார்த்தால நல்ல சாஃப்டாக இருக்குது. உண்மையாக அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது. இனிப்பும் அப்படி இருக்குது. இதுக்குள்ள நான் சொல்ல மறந்தேன் என்னென்னு கேட்டால், அந்த செய்த உள்ளுடன் என்று சொல்கிறது, அதாவது பயறு ஆவி கேக்கில் உப்பு போட்டு நாங்கள் அளவாக. அதெல்லாம் நான் மாவுக்கு உப்பு போடலை, இந்த மா கலக்கேக்கில். ஆனாலும் எல்லாம் சேர்ந்து சாப்பிடக்கல, அதாவது கலந்த உள்ளுடன் அது சர்க்கரை, பயறு ஒழுங்காக நல்ல பொன்னிறமாக வறுத்த பயறு, உடன் தேங்காய்ப்பூ, சர்க்கரை, சீனி, ப்ரௌன் சீனி, சுகர், அடுத்தது ஏலக்காய் போட்டு செய்தது. வெறும் மாவும் அரிசி மா போட்டது, ஆனால் கணக்க போடையில் வெள்ளை மா வாட்டின மா போட்டு செய்தது. அந்த பதத்துக்கு குழைத்தது, பதத்துக்கு பயிர் அவிய வச்சது, இதெல்லாம் முக்கியம். அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செய்து பாருங்க. இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் Denmark Thamilan Bales. மறக்காமல் என்னுடைய சேனலை பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோருக்கும் சொல்லுங்கள் எவ்வாறு இந்த யாழ்ப்பாணத்து கொழுக்கட்டை செய்தேன். நன்றி, வணக்கம், பாய் பாய்.
Jaffna Tamil.